அனைவருக்கும் வணக்கம். PS in Kitchen YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம சேனலில் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டில் வளர்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்க இருந்தாங்கன்னா ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு கேரட் வச்சு எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு வான்லியில் நான் வந்து கொஞ்சம் 2-3 ஸ்பூன் எண்ணெய் விட்டு அதில் கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு நல்ல வேர்க்கடலை, பச்சை வேர்க்கடலை இருந்ததுன்னா அதை போட்டு நல்லா அதை வந்து வறுத்துட்டு அதில் வந்து நம்ம தனியாக வெங்காயம், தக்காளி இதெல்லாம் கொஞ்சம் ஒரு ரெண்டு ரெண்டு வெங்காயம் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி அதில் போட்டு நல்லா fry பண்ணிவிட்டு ஏற்கனவே நாம் கேரட்டு நறுக்கி வச்சுருப்போம். அந்த நல்லா அலம்பிட்டு அந்த கேரட்டை நறுக்கி வச்சுருப்போம். இந்த வேர்க்கடலையும் இந்த வெங்காயம் தக்காளியை நல்லா வதக்கிட்டு அந்த கேரட்டையும் நம்ம அதில் போட்டு கொஞ்சமாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், சால்ட்டு, மிளகாய் வத்தல், இல்லைன்னா சில்லி பவுடர் இருந்ததுன்னா ஆட் பண்ணிக்கலாம். இல்லைன்னா மிளகாய் வத்தல் வரமிளகாய் இருந்ததுன்னா 2 மிளகாயும் அதில் போட்டு டேஸ்ட்டுக்கு கொஞ்சம் பெருங்காயத்தூளையும் போட்டு நல்லா வதக்கிட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு அதில் ஒரு 1 டம்ளர் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணீரையும் ஊற்றிட்டு கொஞ்சம் அடுப்பை பெருசாக வச்சு ஒரு தட்டு போட்டு மூடிட்டோம் அப்படின்னா இந்த ஆவிலே நல்ல ஒரு 10 நிமிஷம் அதை வந்து மூடி வச்சிடணும். மூடி வச்சிட்டோம்னா நல்ல அந்த கேரட்டு, அந்த வேர்க்கடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வெந்துடும். அப்புறமா அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நாம் ஒரு 5 மினிட்ஸ் கழித்து அதை ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா கேரட்டு, வேர்க்கடலை எல்லாமே வந்து நல்லா வெந்திருக்கும். இப்போ வந்து நம்ம அதை திரும்பவும் ஒரு 2 மினிட்ஸ் நல்லா கிளறிட்டு அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிட்டு எடுத்து வச்சிட்டோம் அப்படின்னா இந்த கேரட்டு ஹெல்த்தியான கேரட்டு பொரியல் வீட்டில் வளர்கிற பசங்க, ஸ்கூல் படிக்கிற பசங்களுக்கு இது வந்து ரொம்ப tasty யாகவும் இருக்கும். அதே சமயத்தில் ரொம்ப ஆரோக்கியமானது, சத்தானது. இதை வந்து வெறுமனே ஸ்நாக்ஸ் மாதிரியே சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு செம டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் லஞ்சுக்கு இந்த மாதிரி செய்து கொடுத்தீங்க அப்படின்னா ரொம்பவே ஸ்கூல் படிக்கிற பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. அதில் இருக்கிற வேர்க்கடலை வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சத்தானது. அதே சமயத்தில் இந்த கேரட் பொரியலை நம்ம அதை ஆட் பண்ணும்போது, அதை சேர்க்கும்போது அது வந்து சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் ஒரு டிஃப்ரெண்ட் டேஸ்ட் அண்டு ஆரோக்கியமாக இருக்கும், நல்ல சத்தானது கூட. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பார்த்துட்டு நம்ம வீடியோ பதிவு கீழே உங்களுடைய கமெண்ட்டுகளை தெரிவிங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு PS in Kitchen சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.